Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் இருபத்தி ஒம்பது சிடபிள்யூ முப்பத்தி ஏழு தொண்ணூற்றி நாலு Bolero pickup extra long one point three மேல்கட்டு வண்டி. வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், ரெண்டு ஓனரு. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து எஃப்சி பன்னெண்டு மாதமும் இன்சூரன்ஸ் ஒம்பது மாதமும் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். வண்டி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குவீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து கூட நீங்கள் வண்டியோட டீட்டெயில் பார்த்துக்கலாம். வண்டி பக்கா கிளாரிட்டியாக பெயிண்டிங்கோட நல்லா தெளிவாக இருக்குது. டயர் கண்டிஷன் எல்லாமே ஒரு மீடியம் கண்டிஷனில் தான் இருக்குது. பாருங்கள், நேரில் வந்து பார்த்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்க்கும்போது சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா, ஓட்டை இருக்கா, தொட்டி ஓட்டை இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நேரில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து நீங்கள் ஒரு தடவை எடுத்துக்கிறது நல்லது. எங்கே வண்டி எடுத்தாலுமே இதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். ஆன்லைனில் டீட்டெயில் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada Dost வண்டி வேணும்னா நம்ம கான்டாக்ட் பண்ணால் பண்ணி தருவோம். நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டுருவோம் நம்மக்கிட்ட இருக்கிற வண்டி எல்லாமே. ஸ்டெப்னி வீல் ஸ்பேனர் வந்து கேட்டு வாங்கிக்கிறது உங்களுடைய பொறுப்பு தான். வண்டியோட தொட்டி கண்டிஷன் பார்த்துக்கலாம். ஸ்டெப்னி இருக்குது, தொட்டியும் நல்லா தெளிவாக தான் இருக்குது பாருங்கள். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த வண்டியோட ரேட்டு வந்து எட்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாமே கிளியராக இருந்தால் ஃபைனான்ஸ் வசதியுமே செஞ்சு பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வண்டிக்கு ஒரு ஏழரைலேருந்து ஏழே முக்கால் ரேஞ்ச் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். இது உங்களுடைய சிபில் ஸ்கோரை பொறுத்து தான். வண்டி நல்லா பக்கா கிளாரிட்டியாக தெளிவாக பெயிண்டிங் கண்டிஷனில் நல்லா இருக்குது. நேரில் வந்து நீங்கள் ஓட்டி பார்த்து திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். வண்டியோட இன்சைடும் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். வண்டி மற்றபடி கிளியராக இருக்குது. இன்சைடும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்சைடும் எதுவும் குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. நேரில் வந்து பார்த்தாவே உங்களுக்கு பிடிக்கும். கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ரெண்டு ஓனராக இருந்தாலுமே நாலு வருஷத்த வண்டியாக இருந்தாலும் கிலோமீட்டரும் குறைவாக தான் ஓடி இருக்குது. வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், ரெண்டு ஓனரு, பிஎஸ் சிக்ஸு, மேல்கட்டு வண்டி, one point three extra long, ஒன்பதே கால் அடி தொட்டி வண்டி, ரெண்டு ஓனரு, இருபத்தி ஒன்று, ரெண்டு ஓனரு, எஃப்சி பன்னெண்டு மாதமும் இன்சூரன்ஸ் ஒம்பது மாதமும் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. டீட்டெயில் எல்லாமே நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். பிஎஸ் சிக்ஸு வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே டெலிவரி எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வண்டியோட ரேட்டு எட்டு லட்சத்தி அறுபதாயிரம். ஃபைனான்ஸ் வசதி ஏழரை டு ஏழே முக்கால் வரைக்குமே கிடைக்கும். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பொலிரோ பிக்கப் எக்ஸ்ட்ரா லாங் பெரிய பிக்கப் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணுங்கள்.